வணக்கம். இன்றைக்கு ஒரு அருமையான பச்சை இலை வெள்ளை மலர், பார்ப்பதற்கு ரம்மியமான ஒரு செடி, தூய்மையான மலர்களை கொண்டது. பெயருக்கு ஏற்றாற் போலவே இந்த வெள்ளை மலர்கள் வேர் முதல் இலை வரை அத்தனையுமே மருத்துவம் மூலிகை நிறைந்தது. நந்தியாவட்டை மலர். நந்தியாவட்டை அடுக்கு வெள்ளை, அடுக்கு மலர் இருக்கிறது, ஒற்றை மலர் இருக்கிறது. இதில் கண் எரிச்சல், கண்ணில் வலி, கண் வீக்கம் இருக்கிறவங்க இந்த செடியில் உள்ள மலர்களை பறித்து கண் மேல் இமையில் வைத்து ஒரு துணியை வைத்து ஒரு மணி நேரம் வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த கண்ணில் இருக்கக்கூடிய அத்தனை வலிகளும் எரிச்சல், அந்த சிவப்பாக தெரிகின்ற அத்தனையும் மறைந்து இந்த மலரை போலவே கண் அப்படி ஒரு குளிர்ச்சியான ஒரு தோற்றத்தை தரும். இதில் பால், அந்த இலையிலேருந்து வரக்கூடிய பாலில் கண்ணில் ரெண்டு சொட்டு விடுவாங்க. கண் எரிச்சல் இருக்கிறவங்களுக்கு, மங்கலான பார்வை இருக்கிறவங்களுக்கு செய்வாங்க. பட் நான் அதை பார்த்ததில்லை. ஆனால் அந்த பூக்களை நிறைய தடவை அந்த கண் செல்லை பார்த்து கண் எரிச்சல், வாகனம் ஓட்டி கண் எரிச்சல், இல்லை ஏதோ ஒரு பூச்சி கண்ணில் அடிச்சிருச்சு அப்படின்னா கூட இந்த இலை ரொம்ப அருமையான ஒரு மலர் வச்சு இமையில் வச்சு ஒரு 1 ஹவர் வச்சதுக்கப்புறம் எடுத்தோன்னா அருமையாக இருக்கும். இதில் வேர் சித்தா உள்ள மிக அருமையான மருந்து. அது சிறுநீர் குழாயில் ஏற்படும் சுருக்கம், அடைப்பு, இதற்கெல்லாம் இந்த வேரை பாலில் அரைச்சி உள் மருந்தாக கொடுப்பாங்க. சித்தாவில் இதோட அத்தனையுமே மருத்துவங்களாக, மருத்துவ இது அவ்வளவும் இதில் பயன்பட்டுருக்கு. அதனால் இந்த செடியை வீட்டில் நம்ம அவசியமாக வளர்க்கணும். தோட்டங்கள் இருந்துச்சுன்னா அடர்ந்து வளரும். பூ பார்ப்பதற்கு அழகாக தெரியும். நம்ம இதை பயன்படுத்தாவிட்டாலும் இது பார்ப்பதற்கு கண்ணுக்கு குளிர்ச்சியையும் நிம்மதியையும் தரும் இந்த மலர்.